இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் வல்லவரே, உம்மை புகழ்கின்றேன். உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுத்தவரே, உம்மை துதிக்கின்றேன். உடலில் வாதைகளால் கட்டுப்பட இருந்தேன், தேடி வந்து விடுதலை தந்தீர். நன்றி ஐயா. காரிருளில் நடந்தேன், வியத்தகு ஒளிக்கு கொண்டு வந்தீர். நன்றி அப்பா. துன்பத்தில் உலர்ந்தேன், மகிழ்ச்சியான உமது நியமங்களை தந்து களிப்படைய வைத்தீர். நன்றி கூறுகின்றேன். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு மனதோடு அன்பு செய், அதே போல் உன் அயலாரையும் அன்பு செய் என்பதை இன்றைய இறைவார்த்தையில் எனக்கு போதிக்கின்றீர். இயேசுவே, பல தடவைகளில் உம்மை முழு மனதுடன் அன்பு செய்ய தவறினேன். முழு ஆற்றலுடன் உம்மை அன்பு செய்யாமல் என் சுயநல செயல்களுக்கு அடிமையாகினேன். என்னை மன்னியுங்கப்பா. இயேசுவே, உலர்ந்த எலும்புகளுக்கு உரு கொடுத்து உயிர் கொடுத்தவரே, இதோ வலுவிழந்த என் எலும்புகள், அவற்றை திடப்படுத்தும் ஐயா. நோவுகளை குணமாக்கும். என் இரத்த நாடிகள் நாளங்கள் எல்லாம் உயிர் பெறட்டும். உமது வல்லமையின் திருக்குருதி என்னில் பாய்ந்து ஓட என் உடலில் அனைத்து நோய்களும் நீக்கிடும். உமது வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துபவரே, என் வாழ்வில் உமது பரிசுத்த உயிருள்ள வார்த்தைகள் செயலாற்றப்படுவதாக. ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் உம்மை அன்பு செய்யவும் அயலவரை அன்பு செய்யவும் அவர்கள் முகங்களில் உமது திருமுகத்தை காணவும் அருள் தர வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.